அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். ரேவதி அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். இன்று வெற்றி பெறுவதற்கு உறுதியான உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை காரணமாக இன்றும் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிக்கான பாராட்டு கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நேர்மையான அன்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சொத்துக்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. முக்கிய முதலீடுகள் இன்று பணத்தை நீங்கள் சேமிக்கலாம். இன்று நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. தைரியம் மற்றும் உறுதி உங்களுடன் வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியிடத்துல வளர்ச்சி காணக்கூடிய நாளாக இருக்கு. மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க கொண்டாடி மகிழ்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்கு. இன்றைய நிதி நிலையில முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, பதட்டமும் கவலையும் காணப்படலாம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி செயலாற்றுவது சிறந்தது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். சிறப்பான திட்டமிட்டு மிக சரியாக உங்களுடைய பணிகளை ஆற்ற வேண்டும். உங்களின் சில கருத்துக்களை உங்க துணையிடத்துல பகிர்ந்து கொள்ள இன்றைய நாள் உகந்ததல்ல. உரையாடும் போது கவனம் தேவை. பங்கு வர்த்தகம் மூலம் பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு என்றாலுமே அதிகமாக சேமிக்க இயலாது. செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதிக நீரை பருக வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று இழப்புகள் நேரா வண்ணம் நீங்கள் கவனித்து செயலாற்ற வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களின் சில பணிகள் முடிக்க முடியாமல் நிலுவையில் இருக்கும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் துல்லியமாக முடிக்க நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு வன்மையாக நடந்து கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது.
இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக பணம் அதிக அளவில் செலவாகும். தேவையற்ற செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். வயிறு உப்பசம் காரணமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். காரம் மற்றும் எண்ணெய் உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதிக நீரை பருக வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று ஓய்வில்லாமல் உழைப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பயனுள்ள முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணி நிமித்தமான உங்களுக்கு பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்ளுங்கள். இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. எதிர்காலத்திற்காக பணத்தை நீங்கள் சேமிக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று சபமங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போட வேண்டும். பணிகள் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. மிகுந்த எச்சரிக்கையுடனும் சிறந்த திட்டமிடலுடனும் தேவை. இன்று உங்களுக்கு அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல கடுமையாக நடந்து கொள்வதை நீங்க தவிர்க்க வேண்டும். உங்க துணையின் விருப்பப்படி நடந்து கொண்டால் மகிழ்ச்சி நிலவும். பண வரவு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. எனவே தேவையற்ற செலவுகளை நீங்க குறைத்து கொள்வது நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு என்றாலுமே உங்களுடைய கண்களுக்கு போதிய கவனமும் சிகிச்சையும் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, சில ஏமாற்றங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்தவர் தரும் வாக்குறுதியை நம்பாமல் உங்கள் கடின உழைப்பை நம்பி செயலாற்றினால் வெற்றி நிச்சயம். பணியிட சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்க சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. எனவே உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படும். இன்று சில பண வரவுகள் காணப்பட்டாலும் செலவுகளை சமாளிப்பது உங்களுக்கு கடுமையாக இருக்கும். பணத்தை சிறந்த முறையில நீங்க செலவு செய்ய வேண்டும். உடல் உழைப்பு காரணமாக கால்களில் வலி ஏற்படலாம். முறையான உடற்பயிற்சி உங்களுக்கு தியானம் சிறந்ததாக சொல்லப்படுது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு மேற்கொள்வது சிறந்தது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே கவனமான முறையில் பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உரையாடும் போது கவனம் தேவை. நிதிநிலை சிறப்பாக இருக்காது. இன்று கூடுதல் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். பரபரப்பான பணிகள் காரணமாக தலைவலி அல்லது கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். தனுசு ராசி நண்பர்களே, உறுதியான நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற காணக்கூடிய நாள். உங்களுடைய பணியில வளர்ச்சியை காண்பிக்குங்க. சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பாங்க.
உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் காணப்படும். பூர்வீக சொத்து வகையில் இன்று பண வரவு உங்களுக்கு காணப்படும். உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. இன்று ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று தடைகளையும் கஷ்டங்களையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய முயற்சிகளை எடுத்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான வெற்றியை பெற்றுத்தரும். பணி சுமை அதிகமாக இருக்கு. உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களின் அகந்தை போக்கு காரணமாக உறவின் நல்லிணக்கத்தை குறைத்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கருத்தில் கொண்டு மதிப்பு அளிப்பது நல்லது. பண வரவு குறைந்து காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற எண்ணங்கள் காரணமாக குழப்பம் மட்டுமின்றி தலைவலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய செயல்களில் மேற்கொள்வதில் தடைகள் காணக்கூடிய நாளாக இருக்கு. ஒரு முடிவை செயலாக்குவதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். தகவல் பரிமாற்றத்தில் குறைபாடுகள் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் சூடான விவாதங்களை நீங்கள் தடுக்க வேண்டியது நல்லது. அகந்தை உணர்வு தலை தூக்கும். இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்காமல் இருப்பதும் சிறந்தது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமை சாதகமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண்களில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் குழப்பம் காரணமாக பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் போது தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை நீங்கள் திறமையாக திட்டமிட்டு முடிக்க வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குறைவான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் மனம் திறந்து பேசிக்கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பற்றிய கவலை காணப்படலாம். அவர்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஏன்னா நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.